வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இது ஒரு அவேர்னஸ் மாதிரி தான். நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, கெட்ட உணவுகள் வேண்டாங்கிறதுக்கான ஒரு விஷயம்தான். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நல்ல விஷயங்களை தேடி போகிறோம். ஆனால் அது அழகாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கிறோம், அழுக்காக இருந்தால் வேணான்னு சொல்கிறோம். அதுக்கு தான் அழகான ஒரு வார்த்தை சொல்லுவேன். அழகான உணவுகள் எல்லாமே அழுக்கானவை, அழுக்கான உணவுகள் எல்லாமே அழகானவை. அதான் உள்ளொளி பெருக்குக அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த டைலாக் சொல்கிறது கேட்டிங்கனாக்கா, நம்ம இங்கேருந்து அப்படியே மார்க்கெட் போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உருளைக்கிழங்கு இருக்குன்னு வச்சிங்கனாக்கா அது அழகாக ஆர்கானிக்காக பிடிங்கிட்டு வந்து அப்படி சேரோட வச்சுருப்பாங்க, மீன்ஸ் பல பலன்னு. ஆனால் அதை நம்ம எடுக்க மாட்டோம். நல்லா கழுவி சும்மா ஷைனிங்காக இருக்கும் உருளைக்கிழங்கு, அதை போய் தூக்குவோம். காரணம் அதெல்லாம் ஹைப்ரிட். இன்னொன்றுலாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல். இந்த நேச்சுரலுக்குள்ளே போங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்ல வரேன். இன்றைக்கி வந்து அழுக்கான உணவுகள் எல்லாமே சூப்பர். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆர்கானிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா பளபளப்பாலாம் இருக்காது, அப்படியே இருக்கும். ஆனால் பளபளப்பாக இருக்கிறது எல்லாமே சீக்கிரமாக அழுகி போகும். உள்ளே இன்ஜெக்ஷன் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா கெமிக்கல் போட்டிருப்பாங்க, ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இதை நாம தான் பார்த்து நம்ம வரும் சந்ததிகளுக்கு எடுத்து போக வேண்டும். ஒன்று இருக்கக்கூடிய காலங்களில் எல்லாருமே நல்லா வாழணும். வருங்காலங்கள் நம்ம வாழ்ந்தால் மட்டும் போதும், அடுத்தவங்களுடைய நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதோட நிறுத்திடக்கூடாது. இப்படி பார்த்தீங்கன்னா வருங்கால சந்ததிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் இருக்காங்க, மெமரிலெஸ் இருக்காங்க. சும்மா கொஞ்ச தூரம் போனீங்கன்னா மூச்சு வாங்குது, மெமரி கம்மியாக இருக்குது, தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நல்ல உணவுகள், சத்தான உணவுகள் ஆர்கானிக்காக கொடுக்கறதில்ல. ஒரு வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், சுருட்டிக்கிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பி போன மாதிரி இருக்கும். நம்ம அது நல்லா இல்லைன்னு நினச்சிட்டு இருப்போம். பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டி நீட்டமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும், அது நல்லா இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னாக்கா அழகான உணவுகள் எல்லாமே அழுக்கானவை. அப்படின்னா சத்து இல்லாமல் பார்க்க அழகாக இருக்கும், ஆனால் அது சத்து இருக்காது. பார்க்க அழகாவே இல்லை இருக்காது, ஆனால் சத்து நிறையமா இருக்கும். அதே மாதிரி தான் இதை பார்த்து தரம் பிரித்து பார்த்து நம்ம உணவுகள் கொடுப்போம் குழந்தைகளுக்கு. நம்மளும் நல்லதாக சாப்பிடணுங்கிறது தான் இந்த பதிவு. அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஆராய்ச்சிக்கு நம்ம போக வேண்டாம். நம்ம கண் சொல்லும், நம்ம மூளை சொல்லும், ஆகா இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆர்கானிக்காக போவோம். ஆர்கானிக்கு தேடி தேடி போவோம். இல்லைன்னா மாடி தோட்டம் போடுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஆர்கானிக் கடைகள் இன்னைக்கு நிறையாவே வந்துட்டு இருக்கு. நிறைய நம்ம வந்து இது எப்படி கண்டுபிடிக்கலாம் எப்படின்னு நம்ம இந்த நம்ம யூடியூப்ல போட்டாலே கரெக்டாக எல்லா விஷயங்களுமே வருது. ஆக நம்மளுடைய வாழ்க்கை சிறந்ததாக அமைய வேண்டும், பரந்ததாக அமைய வேண்டும், லாங் லைஃபாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம அழகை பார்க்க வேண்டாம். இதில் நல்லா இருக்குது, போஷாக்கு இருக்குது. அந்த காலத்து உணவுகள்லாம் தேடி தேடி போகலாம். கடல மிட்டாய் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்கானிக் உணவுகள். மற்றது பார்த்தீங்கன்னா பர்கரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஐஸ்கிரீம் கலர் கலராக இருக்கும், கலர் கலராக சாப்பிட்றாங்க. ஸோ இதெல்லாம் அழகாக இருக்கும். ஆனால் அது வந்து உடம்பை கெடுத்து விடும், ஃபேட்டி லிவர் கொண்டு கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்கறியில் மட்டும் சொல்லலை, நம்ம சாப்பிட்ற எல்லா வகையான உணவுக்குமே ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே அழகாக இருக்கும், ஆனால் ஆளை கொண்டு விடும்.
ஆனால் நம்ம கடல மிட்டாய் இந்த மாதிரி ப பர்பி, கடல பர்பி இந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு வேணாம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ண டேஸ்ட் பண்ண டேஸ்ட் பண்ண அவங்களுக்கும் பிடிக்கணும்னு நம்ம சாப்பிட்ட அதே ஜீன் தான் இங்கே வரும். ஆக புதுசாக பார்த்து பழகினவங்க அவங்களுக்கு பழக வைக்கணும். தேங்காய் மிட்டாய், அந்த காலத்தில் உள்ள கமர்கட்டு இதெல்லாம் நிறைய இப்போ வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தேங்காய் மிட்டாய் மிட்டாய் கடையுமே தனியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாவு மிட்டாய் இருக்குது. இந்த மாதிரி ஆர்கானிக்காக நம்ம பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சத்து நிறையா இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். அதில் எல்லாமே பாய்சன் கண்டென்ட், ஃபேன்சியாக இருக்கும். போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக மியூசிக்ஸ்லாம் போட்டு வயலட் கலரில் க்ரீன் கலரில் எல்லாமே எசன்ஸ். அப்போது அது அழகாக இருக்கும், ஆனால் வாழ்க்கையே குலைச்சிரும். அழுக்காக இருக்கிற உணவுகள் எல்லாமே சத்தானவை, அழகாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். வாழ்க்கை உள்ளே சாப்பிட சாப்பிட நம்மளோட வாழ்க்கை அழகாக இருக்கும். ஏன்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதனால தான் இந்த ஃபேன்சி ஐட்டம்லாம் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு, நான் ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபேன்சி உணவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஒருத்தவங்க ஆர்கானிக்காக கொடுக்கறதுக்கு ஓரமாக வச்சுருக்காங்க, அதை பார்த்தீங்கன்னா அது யாருமே சேர்ந்ததே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பேர் விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் போய் சாப்பிட்றாங்க. ஆக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி பால், அதை பருத்தி அந்த பருத்தி பால் வச்சுருக்காரு, அதை பற்றி பெரிய டீட்டெயில்ஸ் போட்டிருக்காரு. பருத்தி பால்னாக்கா உங்களுக்கு வந்து உடலுக்கு நல்லது, ரத்த விருத்தி. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக ஒன்று கலர்ஃபுல்லாக ஒரு பானம் வித்துட்டு இருக்கிறாங்க. அங்கே எல்லா மக்கள் ஓடுறாங்க. ரெண்டையுமே நான் கம்பேர் பண்ண முடியுது. அந்த வீடியோ செய்கிறதுக்கு காரணமே அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்ட்ரீட்டை பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். அதனால தான் அழகை பார்த்து மயங்க வேணாம். நல்ல விஷயங்கள் இன்னைக்கு மக்களுக்கு நம்ம அப்டேட் பண்ணிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு எடுக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம அப்பா தாத்தா பாட்டிகள் சாப்பிட்ட உணவுகளுடைய ரெசிபி ஜீனில் கனெக்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டேஸ்ட் கண்டிப்பாக குழந்தைங்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. ஆரம்பத்தில் என்னப்பா அந்த காலத்தில் இதெல்லாம் கொடுத்தீங்க, நான் இதை சாப்பிட மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. இல்லை, பாரம்பரியத்தை சொல்லி அதோட டேஸ்ட்டை சொல்லி அதை சத்தை சொல்லி நீ அடுத்த காலத்துக்கு போனீங்கன்னாக்கா இதுதான் வேணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா களி உருண்டை, உளுந்து உருண்டை எதுவுமே மக்கள் சாப்பிட்றதில்ல. அதாவது ஸ்டாமினா கொடுக்கறது பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி யாருமே எடுக்கிறதில்ல. ஆனால் இங்கேருந்து போய் ஒரு சர்பத்தை போட்டு கெமிக்கலை போட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உளுந்தங்கஞ்சி சாப்பிட்டாங்கன்னா அவங்கள ஆயுள் நீடிக்கும், பலம் நீடிக்கும், சக்தி நீடிக்கும், இல்லறம் நீடிக்கும். ஒரு உளுந்தங்கஞ்சி லேடிஸ்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, முட்டு வலி, அவங்களுக்குலாம் உளுந்தங்கஞ்சி, சிம்பிள் உளுந்தங்கஞ்சி, அதை மட்டும் எடுத்தாலே போதும். எப்படி உளுந்தங்கஞ்சி தானே அப்படின்னு அசால்ட்டாக எடுத்துட வேண்டாம். இதுமாதிரி நிறைய விஷயங்கள் பாரம்பரியமாக நோண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் நிறைய ஒரு விஷயத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய இடத்துல பார்க்குறேன் ஆர்கானிக், ஃபுல்லாக ஆர்கானிக். பழைய காலத்தில் பழைய சோறு, மிளகா இப்படிலாம் ரிட்டர்ன் வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வருங்காலம் இன்னும் நல்லா வரணுங்கிறதுக்காக அந்த பதிவு நான் அந்த அந்த ஸ்ட்ரீட்டை பார்த்தேன். அதில் பார்க்கும்போது இந்த பாரம்பரியத்துக்கு கூட்டம் கம்மியாகும், அந்த ஃபேன்சியான உணவுகளுக்கு அதிகமாகும், அவங்களுடைய வாழ்க்கை போகும் போகுதே அப்படிங்கிறதுக்காக தான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாலு பேருக்கு இதை சொல்லலாங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. அதனால தான் திருப்பியும் சொல்கிறேன், அழகான உணவுகள் எத்தனையுமே அழுக்கானவை, அழுக்கான உணவுகள் அத்தனையுமே அழகானவை. வாழ்க்கை அழகாக வேண்டும், அதற்காக சின்ன ஒரு பதிவு. இது அட்வைஸ் அல்ல, அக்கறை.
அதனால் இந்த பார்த்தீங்கன்னா சர்க்கரையில் கூட ஒயிட் சுகர்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரைக்கு வாங்க. ஒயிட்டாக பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக சுகர் வந்துடும். பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கலர் டேஸ்லாக தான் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்காது, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் பாரம்பரியத்துக்கு வருவோம், முன்னோர்கள் செய்த உணவுகளை சாப்பிடுவோம். நீங்கள் ஃபேன்சியாக இருங்க, ஆனால் சாப்பிட்ற உணவு உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்குவோம். வெளியொளி பெருக்கினால் ஆனந்தமான வாழ்வு, நீண்ட வாழ்வு, நோயற்ற வாழ்வு, குழந்தைங்க குட்டியோட சந்தோஷமாக நீண்ட நாள் வாழலாம் அப்படிதான் நம்மாழ்வார் சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க, உணவுகளை பற்றி சொல்லியிருக்காங்க, உணவே ஆயிரம் சொல்லியிருக்காங்க, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம அப்பா அம்மா நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும், இதை கண்டினியூ பண்ணணும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் போராடினால் அவங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.